வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய முன்னேற்றங்கள், சவால்கள் மற்றும் வெற்றிகளை வழங்கும் ஆண்டாக அமையும். பணி வாழ்க்கையில் இந்த ஆண்டு உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலும் உங்களின் திறமை மற்றும் கடின உழைப்பின் அடிப்படையில் மேலதிகாரர்களின் கவனத்தை ஈர்க்க முடியும். புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வுகள் மற்றும் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக மார்ச், ஜூன் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நீங்கள் தனித்திறன் மூலம் வேலை மாறுவதற்கோ அல்லது புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கோ வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் வேலைச்சுமை அதிகரிப்பதால் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். இதை சமாளிக்க சரியான திட்டமிடல் தேவைப்படும். வியாபாரத்தில் புதிய வணிக அனுபவங்களும் புதிய கூட்டாளிகளும் உங்கள் வியாபாரத்தை வளர்ச்சியடையச் செய்யும். வெளிநாட்டு வணிக வாய்ப்புகள் திறக்கப்படும். இதன் மூலம் நீங்கள் வியாபார வளர்ச்சியில் முன்னேறுவீர்கள். இருப்பினும் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். இல்லையெனில் பொருளாதார நிலை சிரமமான நிலைக்கு செல்ல வாய்ப்பு உண்டு. நீண்டகால முதலீடுகளில் அதிக கவனம் செலுத்துவது நல்ல பலனை தரும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் அதிகமாகும். குடும்ப நிகழ்ச்சிகள், குழந்தைகளின் கல்வி செலவுகள் மற்றும் சொத்து முதலீடுகள் முக்கிய செலவுகளாக அமையும். வங்கி சேமிப்புகளை அதிகரிக்க முயற்சிக்கவும். வருவாய் பெறுவதில் தடைகள் வரக்கூடும், ஆனால் உங்களின் நிதி திறமையால் அவற்றை சமாளிக்க முடியும். குடும்ப வாழ்க்கையில் உறவுகள் நெருக்கமாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். குடும்ப நிகழ்ச்சிகள் மற்றும் சந்தோஷமான தருணங்கள் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். இருப்பினும் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அவற்றை பொறுமையுடன் சமாளிக்க வேண்டும். கணவன் மனைவி உறவுகள் உணர்வுபூர்வமாக மேம்படும், ஆனால் சில நேரங்களில் பழைய பிரச்சினைகள் மீண்டும் எழலாம். அவற்றை புரிதலுடன் அணுகுவது நல்லது. குழந்தைகள் இந்த ஆண்டு கல்வியிலும் சிறந்த செயல்திறனையும் காண்பார்கள். அவர்கள் புதிய திறமைகளை உருவாக்குவார்கள். இது குடும்பத்திற்கு பெருமையை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு கல்வியில் புதிய வாய்ப்புகள், படிப்பு தொடர்பான சவால்கள் மற்றும் வெற்றிகளை சந்திக்க நேரிடும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். காதல் வாழ்க்கையில் உறுதிப்படைத்த உறவுகள் உறுதியாகும். புதிய காதல் முயற்சிகளுக்கு சாதகமான நேரமாக இருக்கும். இருப்பினும் அதில் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துவது முக்கியம். அரசியல் துறையில் பொதுமக்களின் ஆதரவு உங்கள் செயல்பாடுகளால் அதிகரிக்கும். உங்கள் வாக்கு வங்கி பெருகும். புதிய பொறுப்புகளை ஏற்கும் வாய்ப்புகள் ஏற்படும்.
கலைத்துறையில் உங்கள் படைப்பாற்றலால் புதிய உயரங்களை அடைவீர்கள். படைப்புத்திறனை வெளிக்காட்டும் வாய்ப்புகள் அதிகம். இது உங்கள் பெயரை பரவலாக அறிமுகப்படுத்தும். நிலம் மற்றும் வீடு தொடர்பான முடிவுகள் நல்ல பலனை அளிக்கும். புதிய வீடு அல்லது நிலம் வாங்க திட்டமிட்டிருந்தால் இது மிகவும் சாதகமான ஆண்டாக இருக்கும். ஆரோக்கியத்தில் உடல் ஆரோக்கியத்திலும் மனநிலையிலும் கவனம் செலுத்த வேண்டும். உடல் மற்றும் மன அழுத்தங்களை சமாளிக்க யோகா மற்றும் தியானம் உதவும். சமமான உணவு பழக்க வழக்கங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சமூக வாழ்க்கையில் புதிய நட்புகள் உருவாகும் மற்றும் உங்கள் சமூக நிலையானது உயரும். உங்கள் செயல்பாடுகள் பிறரால் பாராட்டப்படும். வெளிநாட்டு பயணங்கள் கல்வி, வேலை அல்லது வியாபாரம் தொடர்பான பயணங்களாக அமையும். வெளிநாட்டு பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தும். மனநிலை தன்னம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்கும். சில சவால்கள் இருந்தாலும் உங்களின் நிதானமான முடிவுகள் மற்றும் மன உறுதி அவற்றை வெற்றிகரமாக சமாளிக்க உதவும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளின் பலன் பல துறைகளிலும் வெளிப்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் பல அடையாளங்களை சாதனை செய்ய முடியும். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.